Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் லட்டு தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு கப் அவல் இருந்தால் நீங்களும் ஈஸியாக செய்யலாங்க. பிகினர்ஸ் கூட சுலபமாக செய்யலாங்க. ஒரு கப் ஒரு லட்டு எடுத்து உங்களுக்கு உங்களுக்கு புட்டு காமிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு ஜூஸியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே ரொம்பவே சுவையாக இருக்குங்க. ஹெல்த்தியானது கூட. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ லட்டு செய்யலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துருக்கேங்க. கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் வெள்ளை அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதுலேயே லேஸ் அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். லேஸ் அவல்னு சொல்லுவாங்க, இல்லை பேப்பர் அவல்னு இருப்ப வரும். அது போல் அவல் இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து இது போல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. எதுக்காக வறுக்கிறோன்னா அவலில் வந்து ஈரத்தன்மை இருக்கும், அதுக்காக தான். இது போல் வறுப்படும் வறுத்து வறுக்கும்போது இது கொஞ்சம் நல்லா பொல பொலன்னு வந்துருங்க, பொரிஞ்சி வரும். அதுக்கடுத்து நம்ம இதை பொடிக்க போகிறோம். பொடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ பாருங்கள், நம்ம அவல் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அவல் இறக்கி வச்சிடலாம். அதுக்கடுத்து ஒரு கிண்ண ஒரு கிண்ணம் எடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு கிண்ணம் வச்சுருக்கேங்க. இதில் ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேங்க. ஒரு கப் அவலுக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேங்க. இந்த வெல்லத்துக்கு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இதுக்கு பாகு பதமெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சால் போதுங்க. வெல்லத்தில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும். இதை வடிகட்டி சேர்க்க போகிறோம். அதுக்காக இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இது போல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நாம் ஏற்கனவே வறுத்து வச்ச அவலை அவல் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. மாற்றி நல்லா இதை பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பொடியாக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குங்க. இது போல் நம்ம வந்து அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி எடுத்துருக்கேங்க. இந்த இடத்துல நீங்கள் திராட்சையும் எடுத்துக்கலாம். முன் திராட்சை இல்லை பாதாம் இருந்தாலும் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க.
முந்திரி நல்லா வறுப்பட்டுடுச்சிங்க. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அதே நெய்யில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேங்க. தேங்காய் எடுத்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேங்க. இந்த நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். எப்போவுமே சாமிக்கு பிரசாதம் செய்யும்போது தேங்காய் முழு தேங்காய் உடச்சி உடச்சி சேர்த்துக்கணுங்க. பழைய தேங்காயெலாம் சேர்க்கக்கூடாது. அது போல் நான் முழு தேங்காவை இப்போ உடச்சி எடுத்திருக்கேன். இதில் ஈரத்தன்மை இருக்கும். இந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் இந்த நெய்யில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுடுங்க. வறுபட்ட உடனே நல்லா ஒரு மணம் வரும். அந்த நேரத்தில் நம்ம பொடிச்சு வச்சு அவலை சேர்த்துக்கலாம். அவலை சேர்த்து நல்லா இதையும் கொஞ்ச நேரம் இந்த நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கலாங்க. தேங்காயும் இந்த அவல் பொடியும் சேர்த்து நல்லா வந்து நல்லா மணமாக இருக்குங்க. கம கம நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்து அதுக்கடுத்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து இதையும் கலந்து கொடுத்து அதுக்கடுத்து நாம் ஏற்கனவே காய்ச்சி வச்ச வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாங்க. இந்த வெள்ளை கரைசலை நான் ஃபுல்லாகவே சேர்த்துக்க போகிறேங்க. ஒரு கப் அவலுக்கு அரை கப் வெல்லம் எடுத்திருந்தேங்க. அதுக்கு அரை கப் தண்ணி சேர்த்துருந்தேன். கரெக்டாக இருந்தது. வெள்ளைப்பாகு கரெக்டாக இருந்ததுங்க எனக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வெள்ளைப்பாகு வெள்ளை தண்ணியை சேர்த்து நம்ம இது போல் நல்லா கிண்டும் போது அவல் நல்லா வெந்து வந்துருங்க. அவல் நல்லா வெந்து அவலும் தேங்காயும் நல்லா ஒன்று சேர்ந்து ஒன்று போல் இது போல் சேர்ந்து வரும். இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாங்க. முந்திரியை சேர்த்து கொஞ்சமாக கொஞ்சம் இது போல் கிண்டி எடுத்துக்கலாங்க. கிண்டி கிண்டி அதுக்கடுத்து நம்ம கைக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் தடவிட்டு உருண்டைகளாக நமக்கு தேவையான அளவு நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கணும் உருட்டிக்கலாங்க. உருட்டி உருட்டினா நமக்கு ஈஸியாக வந்து அவல் லட்டு வந்து ரெடி ஆகிடுங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் செஞ்சு அசத்துங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து இந்த சைஸில் நான் வந்து உருண்டை உருட்டியிருக்கேன். இருந்த மாவு ஃபுல்லாகவே நான் உருண்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டேங்க. எனக்கு பாருங்கள், இதில் நான் எடுத்ததில் எனக்கு எட்டு லட்டு கிடச்சிதுங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். நீங்களும் ட்ரை தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் லட்டு ரொம்ப ஜூஸியாக ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for the watch.